பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. இப்பவும் இந்த வாரத்திலிருந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய GURUSTOTRAM இந்த பால பாடசாலையில் ஆரம்பித்திருக்கிறது. எல்லா குழந்தைகளும் ஆனந்தமா வாங்க. முதல்ல பூஜை அறைக்கு போங்க. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய போட்டோவோ உருவமோ எந்த வகையில் இருந்தாலும் 2 தீபத்தை ஏத்துங்க. சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணுங்க. நெற்றியில திலகம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. சுவாமி, இன்னையிலிருந்து ஸ்ரீ ராகவேந்திரா உன்னுடைய ஸ்தோத்திரத்தை பயில ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த ஞானத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாக்ஷாத் ஸ்ரீ ராகவேந்திரர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய வித்தைகள் தெரியும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா GURUSTOTRAM அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு மேன்மையான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல ஆயிரக்கணக்கான ஸ்தோத்திரங்கள் இருந்தாலும் ஒரு ஸ்தோத்திரத்தை சாக்ஷாத் பகவான் அங்கீகரிக்கிறார் அப்படின்னா அதனுடைய மேன்மையை என்ன சொல்றது? தன்னுடைய மித்திரனாகவும் குருவாகவும் வாழ்ந்து வந்த ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் அமர்ந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி தெரிஞ்ச உடனே மயிர் கூச்செறிந்து கண்களில் நீர் சொரிய ஓடி வர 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 அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளே ஸ்தோத்திரமானது. உட்கார்ந்து எழுதப்பட்ட ஸ்தோத்திரம் அல்ல. ஓடி வந்தும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய திருமுகத்தை அவரால் காண முடியவில்லை. அப்ப என்னாச்சு? இந்த ராகவேந்திர ஸ்தோத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய சரித்திரம் சொல்லுதா? இல்லை, இல்லை, இல்லை. இந்த ராகவேந்திர ஸ்தோத்திரம் சொன்னால் பக்தர்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிற பட்டியல் படுத்துறதே இந்த ராகவேந்திர சுவாமிகளுடைய ஸ்தோத்திரமா அமைஞ்சிருக்கு. இப்போ ஒரு நிலைக்கு மேலே அப்பண்ணாச்சாரியால அந்த ஸ்தோத்திரத்தை மறுபடியும் மேலே சொல்ல முடியவில்லை. கண்ணில் நீர் துளைய அந்த பிருந்தாவனத்தை பார்க்கிறார். இதுவரையிலும் குருகளே உங்களை பற்றிய ஸ்தோத்திரம், இந்த ஸ்தோத்திரம் சொன்னால் இதுவெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனே இது நிஜமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு அப்பண்ணாச்சார் பிருந்தாவனம் பார்த்துட்டு இருக்கிறச்சு. அந்த பிருந்தாவனத்திலிருந்து சாட்சாத் பகவந்தனே ஹயக்ரீவ மூர்த்தியே, நீ சொன்னது நிஜம், அதற்கு சாட்சியாக நானே இருப்பேன் என்று சொல்லி இந்த குரு ஸ்தோத்திரத்துக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஸ்லோகம் கொஞ்சம் நினைச்சு பாரு குழந்தைகளா. இப்பேற்பட்ட ஒரு அருமையான ஸ்லோகத்தை பயிலக்கூடிய வாய்ப்பே குருகளினுடைய அனுகிரகத்தினாலே ரொம்ப அருமையா இந்த விஜயன் தலம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. இப்ப பூஜை அறையில ஆனந்தமா 2 தீபம் ஏத்திட்டீங்க. ராகவேந்திர சுவாமிகளை மனசார பிரார்த்தனை பண்ணிருக்கீங்க. ஆனந்தமா உட்கார்ந்துருக்கீங்க. ஸ்ரத்தையா கேளுங்க. எந்த ஒரு நேரத்துல இந்த ஸ்லோகம் ஏற்றப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம சொல்லியிருக்கோம். ரொம்ப பொறுமையா இந்த ஸ்லோகத்தை நாம என்ன சொல்லுது கையாளுவோம். அதனால என்னடா இதுல சமஸ்கிருதமா இருக்கே, கன்னடத்துல இருக்கே அப்படி எல்லாம் தயவு செய்து அந்த மாதிரி குழப்பங்களே வேண்டாம். நீங்க ஸ்ரத்தையா உட்காருங்க. சாக்ஷாத் குருராஜரனுடைய அருள் பரிபூர்ணமா உங்ககிட்ட இருக்கு. இப்போ ஸ்லோகத்தினுடைய முதல் சரணம் பார்ப்போம், சரிங்களா குழந்தைகளா? எல்லாம் சரியா இருக்கீங்களா? Very good. இப்ப நான் சொல்றேன், சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. ஸ்ரீ பூர்ணபோத
ஸ்ரீபூர்ணபோத
ஸ்ரீ பூர்ணபோத
ஸ்ரீபூர்ணபோத
குரு தீர்த்த
குருதீர்த்த
குரு தீர்த்த
குருதீர்த்த
பயோப்தி பாராம்
பயோக்திபாரா
பயோப்தி பாராம்
பயோக்திபாரா
ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த
ஸ்ரீபூர்ணபோத குருதீர்த்த
ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த
ஸ்ரீபூர்ணபோத குருதீர்த்த
பயோப்தி பாராம்
பயோக்திபாரா
ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாராம்
ஸ்ரீபூர்ணபோத குருதீர்த்த பயோக்திபாரா
காமாரிமாக்ஷ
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 விஷமாக்ஷ
விஷமாக்ஷ
காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ
காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ
சிரஸ்பிரசந்தி
சிரப்பிரசந்தி
சிரஸ்பிரசந்தி
சிரப்பிரசந்தி
காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தி.
காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரப்பிரசந்தி.
இப்போ இரண்டு வரிகள் பார்த்திருக்கோம். இந்த இரண்டு வரிகளையும் மறுபடியும் சொல்லலாமா? ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா
ஸ்ரீபூர்ணபோத गुरुतीर्थपयोक्तिपारा
காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தீம்
कामारिमाक्षविषमाक्षशिरस्प्रसन्ति
ஸ்ரீபூர்ணபோத குருதீர்த்த பயோக்தி பாரா
श्रीपूर्णबोधगुरुतीर्थपयोक्तिपारा
காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தீம்
कामारिमाक्षविषमाक्षशिरस्प्रसन्ति
பூர்வோத்தராமித
पूर्वोत्तरामित
பூர்வோத்தராமித
पूर्वोत्तरामित तरङ्ग
தரங்க சரத்சுஹம்சா
सरस्सुहंसा
பூர்வோத்தராமித தரங்க
पूर्वोत्तरामित तरङ्ग
சரத்சுஹம்சா
सरस्सुहंसा
பூர்வோத்தராமித தரங்க சரத்சுஹம்சா
पूर्वोत्तरामित तरङ्ग सरस्सुहंसा
பூர்வோத்தராமித தரங்க சரத்சுஹம்சா
पूर्वोत्तरामित तरङ्ग सरस्सुहंसा
தேவாளி சேவித
देवालिसेवित
தேவாளி சேவித
देवालिसेवित
பராங்கிரி பயோஜலக்னாம்
पराङ्घ्रि पयोजलग्ना
தேவாளி சேவித பராங்கிரி பயோஜலக்னாம்
देवालिसेवित पराङ्घ्रिपयोजलग्ना
தேவாளி சேவித பராங்கிரி பயோஜலக்னா.
देवालिसेवित पराङ्घ्रिपयोजलग्ना
இப்போ 4 வரிகளையும் ஒவ்வொரு தடவை சொல்லுவேன், திருப்பி சொல்லணும், சரியா? ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோக்தி பாரா
श्रीपूर्णबोधगुरुतीर्थपयोक्तिपारा
காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தீம்
कामारिमाक्षविषमाक्षशिरस्प्रसन्ते
பூர்வோத்தராமித தரங்க சரத்சுஹம்சா
पूर्वोत्तरामित तरङ्ग सरस्सुहंसा
தேவாளி சேவித பராங்கிரி பயோஜலக்னா.
देवालिसेवित पराङ्घ्रिपयोजलग्ना
இப்போ ரெண்டு ரெண்டு லைனா சொல்லுவேன், சரியா? ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தீம்
श्रीपूर्णबोधगुरुतीर्थपयोक्तिपारा कामारिमाक्षविषमाक्षशिरस्प्रसन्ति
பூர்வோத்தராமித தரங்க சரத்சுஹம்சாம் தேவாளி சேவித பராங்கிரி ஜலக்னாம்.
पूर्वोत्तरामिततरङ्गसरत्सुहंसा देवालिसेवितपराङ्घ्रिपयोजलग्ना।
இப்போ 4 லைனையும் இப்ப நான் சொல்லுவேன், பொறுமையா சொல்லணும், சரியா? எங்கேயாச்சும் தவறு ஏற்பட்டா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த இடம் சொல்லுங்க, மறுபடியும் நாம சொல்லிக்கலாம், சரியா? ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தீம் பூர்வோத்தராமித தரங்க சரத்சுஹம்சாம் தேவாளி சேவித பராங்கிரி பயோஜலக்னாம்.
श्रीपूर्णबोधगुरुतीर्थपयोक्तिपारा कामारिमाक्षविषमाक्षशिरःप्रसन्ति पूर्वोत्तरामिततरङ्गसरत्सुहंसा देवालिसेवितपराङ्घ्रिपयोजलग्ना।
இப்போ 4 லைனும் சொல்ல வருதா? இன்னும் ஒரு தடவை சொல்லலாமா? சரிங்களா? ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தீம் பூர்வோத்தராமித தரங்க சரத்சுகம்சாம் தேவாளி சேவித பராங்கிரி பயோஜலக்னாம்.
श्रीपूर्णबोधगुरुतीर्थपयोक्तिपारा कामारिमाक्षविषमाक्षशिरःप्रसन्ति पूर्वोत्तरामिततरङ्गसरत्सुहंसा देवालिसेवितपराङ्घ्रिपयोजलग्ना।
இந்த முதல் சரணத்துல அப்பநாச்சியார் இந்த ராகவேந்திர ஸ்தோத்திரத்துல என்ன சொல்ல வரார் அப்படின்னு சொல்லிட்டு யதாசக்தி பார்ப்போம். ஸ்ரீ அப்படின்னா சாக்ஷாத் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பூர்ணபோத அப்படின்னா பூரணமானவர் அப்படின்னா இந்த உலகத்துல சாக்ஷாத் பகவான். அந்த பகவான் யார் அப்படின்னா அவரே வேதவியாசர். இப்போ ஸ்ரீ அப்படிங்கிறது மகாலட்சுமி, பூர்ணபோத அப்படிங்கிறது வேதவியாசர். அந்த வேதவியாசரை குருவாக கொண்டவர் யார் அப்படின்னா சாக்ஷாத் மத்வாச்சாரியார். உங்களுக்கெல்லாம் தெரியும், வாயு தேவரே 3 விதமான அவதாரம் செய்தார், சரிங்களா? ஹனுமந்தன் அவதாரம், பீமசேனன் அவதாரம் மற்றும் மத்வாச்சாரியருடைய அவதாரம். அவர் சாக்ஷாத் வேதவியாசரையே தனது குருவாக இருந்து அவர் அந்த தீர்த்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கு சாஸ்திரம் என்கின்ற ஒரு பொருள் உண்டு, சரிங்களா? இப்போ ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த அப்படின்னா ஸ்ரீ தான் சாக்ஷாத் மகாலட்சுமி, பூர்ணபோதர் அப்படின்னா சாக்ஷாத் வேதவியாசர், அடுத்து குரு அப்படின்னா அந்த பூர்ணபோதரை தன்னுடைய குருவாக ஏற்ற மத்வாச்சாரியார். அந்த மத்வாச்சாரியார் அப்படின்னு தீர்த்தம் எழுதிருக்குல்ல, அவர் எழுதக்கூடிய சாஸ்திரம் அப்படின்னு பேரு. அந்த சாஸ்திரம் எல்லாம் எங்க போய் கலக்குது அப்படின்னா சாக்ஷாத் கங்கையில போய் கிடக்குது. ராகவேந்திர சுவாமிகள் எழுதிய எல்லா விதமான வாக்குகளும் சாக்ஷாத் மத்வாச்சாரியார் எழுதின சாஸ்திரம் என்கின்ற கடலில் கலக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்ப பெரிய அளவுக்கு பொருள்ல ரொம்ப ஆழமா போக வேண்டாம். குழந்தைகள் இப்பதான் முதன் முதலா ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பயமுறுத்தக்கூடாது. முதல்ல நாம ஸ்பஷ்டமா அந்த ஸ்தோத்திரம் ரொம்ப அழகா எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம், எப்படி மறுபடியும் மறுபடியும் இதை மனனம் பண்ணலாம், அதை எப்படி எழுதி பார்க்கலாம், இப்படி நாம நல்ல கவனம் செலுத்தலாம். சும்மா எதேச்சியா காமாரி மாட்சன்னா காமனை எரித்தவர், விஷமாச்ச அப்படின்னா அந்த முக்கன் அப்படிங்கிறாங்கல்ல, ஆனந்தமா அந்த முக்கன் உடைய சிவன் என்ன செஞ்சினாலே சிரஸ் பிரசந்தி அப்படின்னா தலையில கங்கையை தரித்திருக்கிறார். பாருங்க, சாம கங்கைக்கும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் எழுதிய வாக்கு கங்கைக்கும் என்ன சொல்லுது, ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகமே இது. கங்கா நதிக்கும் ராகவேந்திர சுவாமிகள் எழுதிய கிரந்தங்கள் என்கின்ற வாக்கு கங்கைக்கும் இருக்கக்கூடிய ஒரு இணையான விஷயத்தை ரொம்ப அருமையா சொல்றாங்க. பூர்வோத்தராமிதே, பூர்வம் அப்படின்னா கிழக்கு என்ற அர்த்தம், உத்தரம் கிழக்கு வடக்காக, கிழக்கு வடக்காக பாய்கின்ற நதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இன்னும் ரொம்ப ஆராய்ச்சி எல்லாம் இதுல இருக்கு. ஏன்னா கங்கை உற்பத்தி ஆகிறவ மேலே இருக்கா, அது வடக்கு. ஆனா சமுத்திரம் கிழக்கு நோக்கி பாயுது. அந்த சமுத்திரம் அப்படிங்கிறது அவளுடைய கல்யாணமான பொண்ணு புகுந்த வீடாகிறது. அதனால அந்த புகுந்த வீட்டை என்ன முதல்ல போடுறாங்க. பெண்ணுக்கு எப்பவுமே புகுந்த வீடு தான் ரொம்ப பெருமை வாய்ந்ததுன்னு. பூர்வ உத்தர, பூர்வன்னா கிழக்கு, உத்தரம்னா வடக்கு, சரிங்களா? அப்படி பாயக்கூடிய கங்கை நதி. அந்த தரங்க, பூர்வோத்தராமித தரங்க அப்படின்னா அலைகள் அப்படின்னு அர்த்தம். தரங்க சரசு ஹம்சா அப்படின்னா அதுல அன்னங்கள் ஆனந்தமா விளையாடி கொண்டிருந்தான். இப்ப இந்த காலத்துல அன்னங்கள்லாம் பார்க்கவே முடியல. ஏன்னா பால் தனியாவும் தண்ணி தனியாவும் பிரிச்சு பார்க்கக்கூடிய அன்னங்கள் ஆனந்தமா விளையாடுது. ஆனா ராகவேந்திர சாஸ்திர குருகள் எழுதிய அந்த வாக் கங்கைக்குள்ளே அன்னப்பறவையாட்டம் இன்னொரு அர்த்தம் இருக்கு. சரசு ஹம்சா அப்படின்னா சாம சன்னியாசிகளே அவருடைய சாஸ்திரத்துக்கு உள்ள சென்று ஆழமாக அதில் நீந்தி விளையாடுகின்றனர் அவருடைய கிரந்தத்துல. பாருங்க, கங்கையில அன்னங்கள் ஆனந்தமா எப்படி விளையாடுதோ அதே போல ராகவேந்திர சுவாமியினுடைய கிரந்தங்கள்ல சுஹம்ச, ஹம்ச அப்படின்னா சன்னியாசிகள்னு அர்த்தம். சுஹம்ச அப்படின்னா நல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சு அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு தீர்க்கத்தையும் உள்ள கொடுக்கறாங்க. அந்த சன்னியாசிகளும் ஆனந்தமாக ராகவேந்திர சுவாமிகள் எழுதிய கிரந்த கடலில் ஆனந்தமாக திளைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவாளி செய்வது அப்படின்னா சாட்சாத் தேவான் தேவதைகளை எல்லாம் பணிகின்ற பராங்கிரி பயோஜலக்னா அவனுடைய பாத கமலத்துல இது போய் சேருது அப்படிங்கிற அர்த்தம். இது யதாசக்தியான அர்த்தம். நாம இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ரொம்ப ஆராய்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பின்னாடி. இப்ப நம்மளுடைய நோக்கம் என்ன, இந்த 4 வரி இருக்கக்கூடிய ஒரு சரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இதை சொல்லி முடிப்போமா? இப்ப இதெல்லாம் பேசணும்னு அந்த ஸ்லோகத்தை மறந்துட்டேலா? இல்ல இல்ல, இன்னொரு தடவை சொல்லணும். ரைட். ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா
श्रीपूर्णबोधगुरुतीर्थपयोक्तिपारा
காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தி
कामारिमाक्षविषमाक्षशिरःप्रसन्ति
பூர்வோத்தராமித தரங்க சரத்சுஹம்சா
पूर्वोत्तरामिततरङ्गतरत्सुहंसा
தேவாளி சேவித பராங்கிரி பயோஜலக்னா.
देवादिसेवितपराङ्घ्रिपयोजरत्ना।
ஆனந்தம். ரொம்ப அழகா எல்லாரும் கேட்டதுக்கு குழந்தைகளே ரொம்ப கவனமா கேளுங்க. எப்பவுமே இந்த பதிவு போடுறதுக்கு முன்னாடி கையில அந்த புஸ்தகம் வச்சுக்கோங்க. முதல்ல கண்ணு பார்க்கணும், காது ஆனந்தமா சிரவணம் பண்ணும், அதுக்கப்புறம் உச்சாடம் பண்ணும், நம்மளால சொல்ல வருதா அப்படின்னு தெரியணும். அப்புறம் என்ன பண்ணணும், கூடுமான வரையிலும் அதை எழுதி பார்க்கணும். எழுதி பார்த்து அடுத்த வாரம் தான் இனி அடுத்த ரெண்டாவது சரணம் அப்படிங்கிறது சொல்லி கொடுக்கப்படும். அப்ப அது வரையில என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 4 வரிகளையே திருப்பி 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 சொல்லி எழுதி பார்த்து அடுத்த வாரம் வரும்போது இந்த 4 ஸ்லோகமும் உங்களுக்கு அப்படியே மனப்பாடமா இருக்க வேணும். பாருங்க, இது 32 வாரங்களில் இந்த ராகவேந்திர சுவாமிகளுடைய ஸ்தோத்திரம் எல்லார் வீட்டிலையும் எல்லா குழந்தைகளும் ஒலிக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த பெற்றோர்கள் பாருங்க, அதை பார்த்து அந்த 2 கண்கள்ல இருந்து தண்ணீர் விடுறாங்க பாத்தீங்களா? அதை பார்த்து ஆனந்தம். இந்த விஜயம் தளம் எதுக்காக இந்த அளவுக்கு முயற்சி செய்யுது அப்படிங்கிற அந்த பலன் தெரியும் போதுதான் அந்த பெற்றோர்களுக்கு நிஜமான ஆனந்தம் தெரியும். எவ்வளவு உற்சாகமா ஆனந்தமா கேட்ட எல்லா குழந்தைகளுக்கும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இனி அடுத்த வாரம் நாம் சந்திப்போம் குழந்தைகளா.
எல்லாரும் போய் ஆனந்தமா குருகளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த சரணத்தை ஆனந்தமா கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நடக்கிறது சாட்சாத் குருராஜனுடைய கருணையினாலே. பூஜ்யாயே ராகவேந்திராயே சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருக்ஷாய நமதாம் காமதேனவே. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே ஸ்ரீனிவாச.